ஏண்டி நல்லா கேட்டியா? ராசாத்தி வீட்டு பக்கத்துல தானே வர சொன்னாங்க நம்மள.
ஆமாக்கா ஆமாக்கா, ராசாத்தி அக்கா வீட்டு பக்கத்தில் வர சொன்னாங்க.
இங்க வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணுமேடி, நம்ம தான் நிக்கிறோம். இன்னும் செடியெல்லாம் எடுத்து வந்து வச்சுக்கிறாங்க.
எனக்கு அதாக்கா ஒன்றும் புரியல. பக்கெட்டில் தண்ணி எடுத்துன்னு வான்னு சொல்லிச்சு மீனா. வந்துட்டேன், மீனாவையும் காணோம், யாரையும் காணோம்.
நம்ம கூட வந்தானுங்களே ரெண்டு பேரும், எங்க அவளுங்கள காணா? அவங்க பொறுமையா வராங்க பின்னாடி. வந்ததே லேட்டு, இதுல கதை வேற பேசி நிக்கீங்களா? நாங்க எங்க லேட்டா வந்தோம்? நாங்க அரை மணி நேரமா வந்து இங்க நின்னுருக்கோம். நீ தான் லேட்டு, நீ தான் இப்பதான் வர.
ஆ அப்படி கேளுக்கா, நாங்கள் எவ்வளோ நேரமாக வந்து இங்கே நிற்கிறோம். தண்ணி வேற எத்தனை சொன்னேன். அது வேறு அந்த ஆயா வீட்டிலேருந்து பக்கெட் திடீர்னு தண்ணி பிடிச்சி வந்து நின்னு அது பின்னாடி ஓடி வந்து.
கரெக்டா 9 மணிக்கெல்லாம் கையெழுத்து போட்டு வேலை ஆரம்பிக்கணும். உங்களுக்கு தெரியாதா? மணி என்ன ஆகுது? மணி 9:30 ஆகுது. உங்களுக்கு வந்து இன்னைக்கு லீவுன்னு போட போறேன் பாருங்க, அட்டண்டன்ஸே கிடையாது.
மீனா ரொம்ப ஓவராக வாய் என்ன வச்சுக்க, அவ்வளோதான். நீ உன்ன மாதிரி சீவி சிங்காரிச்சி நெத்தி சுட்டியும் கம்மல ரோஸ் பவுடரும் போட்டு நாங்கள் வரோம். இங்கே பாரு, பவுடர் கூட அடிக்கல, தலை கூட சரியாக வரல. அப்படியே எங்கள் அக்கா பேர் கொண்டை போட்டு அப்படியே ஓடி வந்துருக்குது.
நீ 9 மணிக்குன்னு சொன்ன, நாங்க 8:45க்குலாம் வந்துட்டோம். இவ்வளவு நேரம் இங்க வெயிட் பண்ணி இருக்கோம். நீ தான் லேட்டா வந்திருக்க. இந்த பாரு, அட்டண்டன்ஸ் கிட்டன்ஸ் போடாம லீவுன்னு போட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு.
இது மேக்கப் பண்ணி லேட்டாக வந்துட்டு நம்மளை திட்டுது பத்தியா? கொஞ்சம் ஏமாந்தா வச்சுக்க, அவ்வளோதான்.
என்ன இங்க சத்தம்? ஓ, நீங்க ரெண்டு பேரும் இப்பதான் வரீங்களா? உங்களுக்கு சுத்தமா இன்னைக்கு அட்டண்டன்ஸே கிடையாது. இந்த பக்கெட்ல இருக்க பத்திய தண்ணியை எடுத்து அப்படியே மூஞ்சில ஊத்திடுவேன் அட்டண்டன்ஸ் கிட்டன்ஸ் போடலன்னா. சீ, பொம்பளைங்களா இவ்வளவுங்க. இங்க பாரு, இன்னைக்கு என்ன தெரியுமா வேலை? நம்ம ரோடு ஃபுல்லா இந்த மரக்கன்று கொடுத்துருக்காங்க. அது ஆளுக்கு 20 20 மரக்கன்று நடணும். 5 அடிக்கு ஒரு அடி, 10 அடிக்கு தள்ளி தள்ளி அப்படி நட்டு விடணும். புரியுதா? நல்லா ஆழமா தோண்டி ஆழமா நடுங்க. மேலோட்ட நட்டுட்டு போயிடாதீங்க. மரக்கன்று நட்டுட்டு சுத்தி வேலி போடணும். இன்னைக்கு அதான் வேலை. ஆளுக்கு 20 20 மரக்கன்று எடுத்துக்கோங்க. இல்லை கொய்யா எலுமிச்சை அதெல்லாம் இருந்துச்சு நட்டு நம்ம வீட்டில் நட்டு வச்சிடணும்.
ஆமாம், நீ எனக்கு கூட கொய்யா மரம் ரொம்ப பிடிக்கும்டி.
இங்க பாருமா, நீயே எங்க எங்க நடணும்னு மார்க் பண்ணி அளந்து கொடுத்துட்டு போ. அதுக்கப்புறம் எல்லாரும் சண்டை போடுவாங்க, நான் தான் இங்க நடுவேன், இங்க தான் ஆழமா நோண்ட முடியுது, இங்க பாறையா இருக்குன்னு. நீ அளந்து கொடுத்துட்டு போ. வேலை செய்றீங்களோ இல்லையோ, நல்லா அடிச்சுன்னு சண்டை போட மட்டும் நல்லா தெரியும். வாங்க மார்க் பண்ணி தரேன். ஏம்மா வீட்டில் இருக்கும்போது வாய் இல்லாத பூச்சி மாதிரி இருக்கோம். இங்க பாத்தியா எப்படி வாய் ஆடுது?
ஆமாக்கா, எல்லாம் பதவி பதவி வந்துச்சுல்ல, தலைவர் போஸ்டிங்கு அதான்.
வாங்க எல்லாரும் என் பின்னாடியே.
இந்த பக்கெட் தண்ணியை தூக்கின்னு வரணுமா?
ஆமா ஆமா, செடி நட்டுட்டு தண்ணி ஊத்தணும், அதுக்கு எத்தனை வா.
அதுக்கேண்டி இப்போ எடுத்துன்னு சொன்னேன்? ஆமாம், செடியில் நெட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வந்துருக்கலாம்ல. இப்போ பக்கெட்டுக்கு சண்டை போட்டு வரப்போகுது பாரு. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனீங்க? ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க?
அதான் ஏன்டி கேக்குற? மதியானம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதுக்கு இடம் எங்க இருக்குன்னு பார்த்துன்னு வந்துடி. அங்க இருக்குது அந்த வீட்டு பின்னாடி தூரமா ஒரு மரம் இருக்கு, நிழலா இருக்கு அந்த இடத்துல, அதை பார்த்து ரெஸ்ட் வந்தோம்.
இன்னும் வேலையே ஆரம்பிக்கலடி. ஏற்கனவே மீன் நல்லா போத்தி பண்ணி கத்திட்டு போயிருக்கிறா. நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் பார்த்துட்டு வந்திருக்கீங்களா? விளங்கிட போங்க.
சாப்பாடு பேக்லாம் பத்திரமா எடுத்து வச்சிங்களா? மரத்துல மாட்டி வச்சுட்டு வந்திருக்கோம். ஏண்டி மீனா எப்பயோ போனாடி, வாங்கடி.
ராசாத்தி வீட்டை சுற்றி பூச்செடியாக போட்டு வச்சுக்குது. போகும்போது செடியெல்லாம் பிடிங்கி போயிடணும்.
ஆமா, நம்ம கண்ணில் போறது எல்லாத்தையும் பிச்சுன்னு போயிடணும். யார் வீட்டுல இருந்து எந்த பொருளும் எடுக்கக்கூடாது. வந்தமா வேலையை பார்த்தோமா போயினே இருக்கணும்.
இது ஒன்றும் லூசு. ஆனால் உங்கள் அக்கா உன் அளவுக்கு வரவே வராதுக்கா.
அவ சின்ன வயசுல இருந்தே அப்படிதான், ஒருத்தர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டா, யார் பொருளும் எடுக்க மாட்டா. ஐ வந்து கொடுத்துட்டு உட்காந்துப்பா மக்கு மாதிரி. நான் மக்கு தாண்டியே.
ஐயோ, கேட்டுச்சு போகுது காதில். வாங்க வாங்க போகலாம்.
இங்க பாருங்க, இங்க மார்க் பண்ணி வச்சுக்கல. அந்த இடத்துல கரெக்டா பள்ளம் தோண்டி அந்த செடியை நட்டு வைக்கணும். இதுல வந்து வேப்பங்கன்று, புளியங்கன்று, அதுக்கப்புறம் நாகப்பழ கன்று இருக்கு, அப்புறம் பனைமர கன்று இருக்கு. இதெல்லாம் வந்து லைனாக நடுங்க. பனைமரம் கன்று மட்டும் ஏரிக்கரை ஓரமாக நட்டுடுங்க.
ஏன் பனை மரத்தை எதுவுமே ஏரிக்கரை நட சொல்கிறது? இங்கே ரோடு ஓரமாக நட்டு வைக்கிறோம்.
இந்த ஏரிக்கரை ஓரமாக நட்டு வச்சாதாண்டி மண் அரிப்புலாம் தடுக்கும். வந்து அந்த வேர் வந்து மண்ணில் அரிச்சின்னு போகாமல் அந்த ஏரிக்கரைக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி, சுற்றுச்சுவர் மாதிரி.
ஓ, அதனால தானே ஏரிக்கரையை சுற்றி பனை மரம் நட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ எங்கே இருக்குது? எல்லாத்தையும் வெட்டி தள்ளிட்டாங்களே. இப்போ நம்ம நட்டு வளர்த்தாதான்.
சரி சரி, இதில் கொய்யா கன்று, எலுமிச்சை கன்று, சாத்துக்குடி அந்த மாதிரிலாம் கன்று இருக்குதா?
ஏண்டி அதெல்லாம் போய் ரோடு ஓரமாக நட முடியுமா? மாடு மேய்ஞ்சி தள்ளிட்டு போயிடாது. இதுல வந்து வேப்பங்கன்று அந்த மாதிரி தான் இருக்குது, புளியங்கன்று. அதை தான் நட்டு வச்சுருக்கோம் சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்ல. புரியுதா?
அப்படியா? சரி கொடு.
எல்லாருக்கும் எண்ணி எண்ணி தான் செடி கொடுத்துருக்குறோம். ஒழுங்கா நட்டு வைக்கணும். வீட்டுக்கு எத்துமே நட்டு வைக்க போறேன், அங்கே தோட்டத்தை எத்துமே நட்டு வைக்கிறேன்னு எதுவும் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து எண்ணி பார்ப்பாங்க திருப்பி. புரியுதா? மாட்டிங்கன்னா அவ்வளோதான், சீட்டு கிழிச்சிருவேன்.
ஐயோ பாடுறா. ஆமாம், இந்த செடியெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது. நான் எதுக்கு இங்கேருந்து எதுவுமே நட போகிறேன் வீட்டில்?
பெரிய பொண்ணு, எனக்கு ஒரே ஒரு வேப்பங்கன்று மட்டும் வேணும்டி.
ஏண்டி மீனா போட்டோண்டி, அவ எதிர்க்கே கேட்பா. கும்முடி ரெடி.
ஒரு செடி குறைஞ்சதுனால நீங்க தான் அதுக்கு பொறுப்பு.
அதெல்லாம் ஒன்றும் குறையாதே, கொடு. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இந்தாங்க எடுத்துக்கோங்க. ஆளுக்கு 20 தனித்தனியாக வச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. உங்க கூட வந்தாங்களா அவங்களாம் எங்க?
அங்கே நின்று வேடிக்கை பார்த்துனுக்குறாங்க பாருங்க.
சரி, சீக்கிரம் வேலையை முடிங்க. இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சாதான் நாளைக்கு வேற இடத்துக்கு போகணும் செடி நேரத்துக்கு.
ம் சரி சரி.
ஏம்மா சொன்னது எல்லாருக்கும் காது கேட்டுதா? அதே மாதிரி நட்டு வச்சிருங்க. கேட்டது கேட்டது. ஏம்மா வேலை செய்ய சொன்னா நம்ம எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்கம்மா. அதுதான் நான் வந்து இவங்களுக்கு ஹெட்டாக இருக்க மாட்டேன்னு சொன்னேன். நான் சொல்ற பற்றி இவங்களாம் கேட்க மாட்டாங்க. வேணாம், நானும் வந்து மாதிரி செடியில் நடுறேன், எனக்கு அந்த வேலை கொடுக்கணும்னா நீ தான் ஒரு 2 எழுத்து படிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வேலை கொடுத்துருக்காங்க. இவங்களாம் பாரு என்னை எதிரி பார்க்குற மாதிரியே பார்க்குறாங்க. இப்போ நான் என்ன இந்த வேலை செய்யுங்க அந்த வேலை செய்யுங்க தானே சொல்கிறேன். நல்லதுக்கே காலம் கிடையாது. போய் நம்ம வேலையை பார்க்கலாம். அந்த பக்கம் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க தெரியலையே, வேலை செய்கிறாங்களா உட்காந்து கதை பேசுறாங்களான்னு. பெரிய பொண்ணு, நீ பள்ளத்தை நோண்டு, நான் வந்து செடி நட்டு வைக்கிறேன். அப்போ நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இங்கே பாரு, 20 20 செடிக்கெலாம் என்னால் பள்ளம் தோண்ட முடியாது. எனக்கு கொடுத்த 20 20 செடிக்கு நான் பள்ளம் தோண்டி வைப்பேன், நீங்கள் நடணும். அதே மாதிரி மாற்றி மாற்றி ஒருத்தர் பள்ளம் தோண்டணும், ஒருத்தர் நடணும், ஒருத்தர் தண்ணி ஊற்றணும். இதா மொத்த வேலையும் ஒருத்தர் தலையே கட்டக்கூடாது.
சரி மண்ணை நான் தோண்டுறேன், அப்போ செடி நட்டுருவாங்க. 20 செடி நான் நோண்டுறேன்.
தோண்டு தோண்டு நல்லா ஆழமாக தோண்டு.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான் ஓடித்தா வந்திருப்ப ஒன்னா மட்டும் பார்த்திருந்தா. பழம் தோண்டிட்டேன், செடி நட்டு வை.
வெற்றிகரமாக ஒரு மரக்கடை நட்டுட்டோம். தண்ணி ஊற்றிருக்கிதா?
இனி இந்த மரத்தை எழுதி வச்சுட்டு போலாமா? இந்த மரத்தை நட்டது பெரிய பொண்ணு கீதா ராதிகா அப்படின்னு எழுதி வச்சுட்டு போலாமா?
ஏன்டி மழை வந்தால் காணாமல் போயிடு. நீ மரம் கொஞ்சம் பெருசாகட்டும், அந்த மரத்தில் ஏற்றி வச்சுட்டு போகலாம்.
ஆமா, இந்த மரம் பெருசாகிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 20 வருஷம் ஆகும். வருங்கால சந்ததிகள் வந்து அதை படிச்சு தெரிஞ்சுப்பாங்க, இந்த மரத்தை யார் நட்டது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், புளியம்பழம் பறிக்க வரும்போது, நாகப்பழம் பறிக்க வரும்போதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
இந்த மரம் தான் பெருசாகி பழுத்து காய்க்கும் போதெல்லாம் நமக்கு வயசாயிடும்ல.
சரி சரி, இப்படியே பேசினிக்காதீங்க, வாங்க. இன்னும் எத்தனை மரம் நட வேண்டியது இருக்குதே.
இந்த மரம்லாம் வளர்த்துக்குள்ளே ரோடு போடுறேன், ரோடு விரிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெட்டி கடாசமாக இருந்தால் சரி.
ஆமா, நம்ம கஷ்டப்பட்டு நட்டு வைக்கிறோம். இது கொஞ்சம் பெருசான பிறகு வெட்டி தான் போட போறாங்க.
அப்புறம் உலக வெப்பமயமாதல், உலகத்தில் வந்து வெப்பம் அதிகமாயிடுச்சு, ஐஸ் கட்டி மழை உருகுது, இந்த உலகம் அழிய போகுது, கடல் தண்ணி உயருது, அதனால எல்லாரும் கடலுக்குள்ளே போக போகிறோம் அப்படிலாம் பேசுவாங்க. மரத்தை வெட்டும் போது அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க.
நம்ம கடமையை நம்ம செய்வோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணட்டும். ஏண்டி ஆரம்பிச்சுட்டா நீங்க வேலையா?
ஆமாக்கா ஆமாக்கா, ஆரம்பிச்சிட்டோக்கா.
ஏண்டி அதுல ஒரு பழச்செடி கூட இல்லடி. எல்லாமே வந்து வேப்பங்கன்று, அப்புறம் வந்து என்னது நாவல் கன்று, அப்புறம் பனை மரம், இதெல்லாம் தாண்டி வச்சிருக்காங்க. ஆமா ஆமா, நாங்களும் பார்த்துட்டு தான் வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
ஒன்று கூட வீட்டுக்கு எத்துன்னு போக முடியாது, எல்லாத்தையும் எங்கள் நெட்டு வச்சு தான் போனோம். எண்ணி தான் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க.
கேரளா மலையில மழை பெஞ்சு அப்படியே வந்து ஊரெல்லாம் அடிச்சுன்னு போச்சு பத்தியா? அது கூட இந்த காட்டில் இருக்க மரத்தெல்லாம் பெரிய பெரிய மரத்தெல்லாம் வெட்டணும் தான் காரணமா. இந்த மண்ணெல்லாம் அந்த வேர் வந்து மரத்தோட வேர் வந்து பிடிச்சி வச்சுக்கோம், அதெல்லாம் வெட்டிட்டாங்க. அந்த மண்ணோட வேரெல்லாம் பிடிச்சி வச்சுக்க இது இல்லாம அப்படியே வெள்ளத்துல அடிச்சுன்னு வந்து ஊரெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடுச்சு.
ஆமாம், அதெல்லாம் தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா தெரியல. மரத்தை வெட்டுறது எவ்வளோ பெரிய ஒரு தப்பான விஷயன்றது யாருக்கும் தெரியல. இந்த வேப்ப மரத்துலேருந்து வர காற்று எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும்க்கா. நிறைய வேப்பங்கன்று கூட கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரே இனிமேல் குளு குளுன்னு ஆக போகுது.
ஆமா, நீ இந்த மாதிரி வேப்ப மரத்தை நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த வேப்ப மரத்தை தான் நம்ம சாமியை கும்பிட்றோம். எல்லார் வீட்லயும் நட்டு வச்சு வளர்க்குறோம். அது நம்ம உடம்புக்கும் நல்லது. அந்த இயற்கை காற்று வந்து பத்தியா, அதுவும் நல்லா ஜில்லுன்னு கொடுக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால தான் நம்ம எல்லார் வீட்லயும் வச்சிருக்கோம். இந்த செடி நல்லா வளரட்டும், நிறைய தண்ணி ஊத்துடி.
ஆமாம், இப்போ நட்டு வச்சா தான் நல்லா வளரும் செடியெல்லாம். இனிமேல் தொடர்ந்து மழை வர பெய்யும்ல, நல்லா வேர் பிடிச்சிக்கும்.
ஏடி இந்த பனை மரத்தோட செடி எல்லாத்தையுமே நட்டு வைக்கிறதே, அது பேர் வந்து செடி கிடையாது, பனம் பிள்ளை. இப்போ தென்னம் பிள்ளை அப்படி சொல்றோம்ல, அந்த மாதிரி. இப்போ வாழைக்கண்ணு வந்து என்ன வாழைச்செடி நம்ம சொல்லுவோம், வாழைக்கண்ணுன்னு சொல்றோமா, அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு. இது வந்து பனம் பிள்ளை.
பிள்ளையா? இது என்ன குழந்தையாக்கா?
குழந்தைலடி, நம்ம தமிழ் வழக்கப்படி அதுக்கெல்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு மாதிரி பேர் வச்சிருக்காங்க. இப்போ பூலேயே எடுத்துக்கோ, 99 வகையான பூ வந்து நம்ம பழைய நூலெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி 5 வகை நிலம் அதெல்லாம் கூட பிரித்து வச்சுருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அந்த மாதிரிலாம் நம்ம ஸ்கூல் போகும்போது சொல்லி கொடுத்துருக்காங்களா?
நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு புக் எடுத்து படிச்சதானே அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆமா ஆமா, சொல்லி கொடுத்துருக்காங்க, ஞாபகம் இருக்கு. ஏண்டி இந்த பனம் பிள்ளை எங்கடி போய் நட்டு வைக்கிறது?
அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டே ஏரிக்கரை ஓரமாக நட்டு வைக்க சொல்லியிருக்கிறாங்க, அங்கே போங்க.
இந்த வேப்ப செடியில எங்க நட்டு வைக்கிறது?
அதெல்லாம் இங்கே தான் நட்டு வைக்கணும் அப்படின்னு நான் என்ன நட்டு வைக்கணும்?
சரி, நான் ஏரி கரைக்கு போறேன், வாங்க இங்க நட்டுட்டு வாங்க, அங்க வந்து நடலாம்.
ஆ போ போ வரோம்.
ஒரு ஒரு செடி பெருசா இருக்கு, ஒரு ஒரு செடி சின்னதா இருக்குது. வேற ஏதாவது செடிக்கு மண்ணு போடணுமா பாருங்கடி.
ஆ இங்கே அவ்வளோதான், எல்லா செடியும் நட்டாச்சு, வாங்க அந்த பக்கம் போகலாம்.
இம்மா, இவங்க கிட்ட கத்தி கத்தி வேலை வாங்குறதுக்குள்ள நெஞ்செல்லாம் வலிக்குது தெரியுமா? ஒன்னாவது சொல்ற பச்சி கேக்குதா? நீனே பெரிய ஆளா உன் பேச்சு நான் கேட்கணுமான்னு கேக்குதுங்களே. இதுங்களை வச்சு நான் எப்படி வேலை வாங்குறது? இவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் தான் எனக்கும் கொடுக்குறாங்க. நானும் இதே மாதிரி செடியெல்லாம் நட்டுட்டு போறேன்னு சொல்றேன். ஆனால் கேட்குறாங்களா? நீ தான் எல்லாரும் நல்லா வேலை வாங்குவ, நீயே சூப்பர்வைசரா இல்லைன்னு விட்டுறாங்க. இவங்க கிட்ட மாட்டின்னு படுற பாடு இருக்கே, கடவுளே கடவுளே.
பாத்தியாடி குத்த, நம்மள மட்டும் ஓடி ஓடி வேலை செய்ய சொல்லிட்டு என்ன ஒய்யாரமா தண்ணி திண்ணையில உட்காந்துக்குது.
ம், எங்களை மட்டும் வேடிக்கை பார்க்காதீங்க, வேலை செய்ய வேலை செய்யன்னு சொல்லிட்டு நீ மட்டும் உட்காந்து நிற்க.
போங்கடி, நானே இப்போதாண்டி ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் உட்கார, தலையே சுத்துதுடி கத்தி கத்தி. உங்களுக்கு கொடுக்குற சம்பளம் தாண்டி எனக்கும் தராங்க. ஆனா உங்ககிட்ட கத்தி கத்தி எனக்கு முடியலடி உடம்பு. நானே ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டு எங்கன்னா போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாமான்னு பாக்குறேன்.
நாங்கள் மட்டும் ஒரு நாள் கூட லீவ் போடக்கூடாதுன்னு சொல்கிற, வேலை இருக்கிற அன்னைக்கு வந்தே ஆகணும்னு. நீ மட்டும் ஒரு வாரம் லீவ் போட்டு ஜாலி சுற்றிட்டு இருப்பியா?
ஒரு நாள் லீவ் போடக்கூடாது. கரெக்டாக டான் 8 மணிக்கெல்லாம் வந்துடணும். இல்லைன்னா உனக்கு ஆப்சென்ட் போட்டுடுவான். எனக்கு ஆப்ஷன் போட்டுடுங்கடி, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து கத்தும் போதே வேலை செய்ய மாட்டீங்க. இன்னும் நான் லீவ் போட்டு போயிட்டுனா கொண்டாட்டம் தான் உங்களுக்கு.
எங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் யார் சொல்கிற பேச்சையும் கேட்டு பழக்கம் கிடையாது, யார் சொல்கிற வேலையும் செஞ்சு பழக்கம் கிடையாது. அதனால நீ சொல்லும் போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நீ சொல்லி நாங்கள் செய்யணுமா அப்படின்னு.
ஏண்டி அதுக்கு நீங்கள் வீட்லேயே இருந்திருக்கணும், எதுக்கு வேலைக்கு வந்தீங்க? சரி அதெல்லாம் விட, சம்பளம் எப்போ இன்னைக்கு சாயங்காலம் கொடுத்துருவாங்களா? ஏண்டி அதெல்லாம் அக்கௌண்ட்டில் போடுவாங்கடி, சாயங்காலம் எப்படி கொடுப்பாங்க? ஓ பேங்க்ல தான் போடுவாங்களா அக்கௌண்ட்டில்? சரி ஏடிஎம் கார்டு எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வந்துடலாம்.
ஏண்டி அப்படியே சேர்த்து வைட்டி, நிறைய காசாகும், அப்பப்போ எடுத்து செலவு பண்ணாத.
செடியெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சுனா எங்க நட்டீங்களா இல்லை தூக்கி போட்டு வந்துட்டீங்களா எங்கன்னா வெளியில? ஆ எல்லாத்தையும் நட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டீங்க? நாங்கள் 5 பேர் ஒன்று சேர்ந்துன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். 5 நிமிஷம் முடிச்சுட்டு வந்துனே இருப்பேன் எல்லா வேலையும். சரி அந்த பக்கமா ஒரு 20 மரக்கடை நடுங்க வாங்க. எங்களுக்குன்னு கொடுத்ததை நாங்கள் நட்டு முடிச்சிட்டோம். சாயங்காலம் வரைக்கும் வேலை வாங்கணும்னு நினைக்காத. நீ எங்களுக்குன்னு இத்தனை மரக்கடை நடணும் கொடுத்தா நாங்கள் எல்லாத்தையும் நட்டு வச்சிட்டோம். புரியுதா? இனிமேல் நாங்கள் ரெஸ்ட் எடுக்க போகிறோம், சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்காத.
ஆமாம், ஆளுக்கு 20 20ன்னு கொடுத்தல எல்லாத்தையும் நாங்கள் சேர்ந்து நட்டுட்டோம், புரியுதா? நாங்கள் ரெஸ்ட் எடுக்க போகிறோம், இதோட நாளைக்கு தான் வேலை செய்வோம்.
ஏன்டி யாராவது பார்த்தா என்ன திட்டுவாங்கடி, அவங்க மட்டும் உட்காந்து நிற்காளுங்க, நாங்கள் மட்டும் வேலை செய்யணுமானே.
அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க பொறுமையாக செய்கிறாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்கள் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிட்டோம். அதனால எக்ஸ்ட்ரா வேலை வாங்குவியா? போ போ, வேலையை போய் பாரு. போயிட்டு மோர் பாக்கெட் வேணாந்து கொடு, ரொம்ப தாகமாக இருக்குது.
என்னது மோர் வேணும் கொடுக்குவா?
ஆமாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிலில் வேலை செய்யணுமா, ஒரு மோர் பாக்கெட் வாங்கி வந்து கொடுக்க மாட்டியா?
ஏண்டி அதுக்குன்னு தனியாக எனக்கு சம்பளம் தராங்கடி உங்களுக்கு மோர் பாக்கெட் வாங்கி கொடுத்து ரசனா வாங்கி கொடுக்கறதுக்கும்?
இப்போ நீ எதுக்கு தான் இருக்கிற தண்டத்துக்குண்ணே?
ஏம்மா உங்ககிட்ட என்னால் பேச முடியாது. எனக்கே நானே இப்போ தலை சுத்துது நெஞ்சு வலிக்கு தான் வந்து உட்காந்துருக்கேன். எப்படியோ போய் ரெஸ்ட் எடுக்க போங்க. ஏண்டி கை காலெல்லாம் மூஞ்சில கழுவிட்டு வரதுக்குள்ள வந்து நின்னுக்கிங்களேங்க? நம்ம வேலை தான் முடிஞ்சிச்சுல, வாங்க ரெஸ்ட் எடுக்கலாம். ஐயோ எல்லாமே அப்படியே விழுந்துட்டாளுங்களே கீழே.
ஏண்டி எங்கள் வேலை முடிச்சு நாங்கள் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறோம், உனக்கு என்ன வந்தது? ஏந்து போ, வேலையை போய் பாரு.
இதை மொட்டை கூட வேலை செய்யவங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்க என்னை பிரிச்சு பேன் பார்த்துருவாங்க. ஒழுங்கா ஏன் உட்காருங்க எல்லாரும். இந்த மாதிரி எங்களுக்கு 20 20 செடி கொடுத்தா நட்டு வச்சுட்டோம், நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோம், சும்மா டிஸ்டர்ப் பண்ணிருக்காத, ஓடி போயிடு. ஏம்மா இவளுங்களாம் வேலைக்கு வரவங்களா இல்லை படுத்து தூங்கறதுக்கு வரவங்களான்னு தெரியலையே. படுத்து தூங்குறதா உங்க வீட்லயே தூங்க வேண்டியதானே, நீங்களே எதுக்கு வேலைக்கு வரீங்க? எழுந்து உட்காந்துடலாமா? இந்த மாதிரி கும்முன்னு வாய் முடின்னு படு, அப்புறம் இதே பழக்கமாயிடும். வேலை செஞ்சு முடிச்சாலும் ஏந்து உட்காந்துருங்க வேலை செய்யுங்க அப்படின்னு நம்ம இது பண்ணுவாங்க. புரியுதா? இப்போ கும்முன்னு படு.
இங்கே பாரு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் எங்களால் வேலை செய்ய முடியும், புரியுதா? இவ்வளோ வேலை செஞ்சிருக்கோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேணா.
நாங்களே எங்கள் மாமியார் தொல்லை தாங்க முடியாம தான் வேலைக்கு வந்திருக்கோம். கொஞ்ச நேரம் படுக்க முடியாது, கொஞ்ச நேரம் பேச முடியாது, தொல்லை பண்ணினே இருக்கும், அப்படியே வாட்ச் பண்ணினே இருக்கும், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு. அதுக்காக நம்ம வேலைக்கு வந்தால் நம்மளை வந்து படுக்கக்கூடாது, பேசக்கூடாது, உட்காரக்கூடாது, நம்ம மாமியாருக்கு மேலே டார்ச்சர் பண்ணுது இது.
அது பேசுறதுல நீ ஏன் கண்டுக்கிற? கண்ணை மூடி தூங்கு.
ஐயோ இப்போ யாராவது வந்தாங்கன்னா ஆஃபீஸர் வந்தாங்கன்னா நான் வசமாக மாட்டோன்னே. எங்கன்னா சொல்கிற பேச்சு கேட்குதுங்களா இதுங்க? முதல்ல இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போகணும் நான்.
இங்க இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நிம்மதி கிடையாது. நம்ம சொல்ற பேச்சு எதுவும் கேட்காது, நம்மளே யாரும் விட மாட்டாங்க.
முதல்ல அந்த வேலையை செய், ஊரை விட்டு காலி பண்ணி போ. ஏய் மூஞ்சி மேலே காலையிடுறி.
நீ கீழே இறங்கி பாடுறி. ம் போதுமா?
ஆ போதும் போதும். காலையில் அரிசி வறுத்து வச்சாங்க எங்கள் மாமியார். எடுத்துன்னு வந்தேன்னா இல்லை வீட்லேயே வச்சுட்டு வந்தேன்னா தெரியல. ஸ்நாக்ஸ் மாதிரி இந்த பிரேக் டைமில் சாப்பிட்லான்னு எடுத்து வச்சேன். இருக்கா இல்லையான்னு தெரியும். பேக்கில் நான் போய் பார்த்துன்னு வரட்டுமா?
ஏண்டி லஞ்ச் பெல்லுக்கு இன்னும் 1 மணி நேரம் இருக்குடி, இப்போ போகாத. இப்போ சாப்பிட திட்டம் உட்காந்து பாரு.
இன்னும் 1 மணி நேரம் இருக்குதா?
நான் கூட வேர்க்கடலை வேக வச்சு எடுத்தேன், எடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சோளம் வந்து அந்த குத்தடி காலையில அது கூட வேக வச்சு எடுத்து வந்து வச்சிருக்கேன். எல்லாமே அந்த மரத்தில் மாட்டின்னு இருக்குது. எழுந்து போனா இது வேலை செய்ய சொல்லலாம். அதனால கம்முன்னு தூங்குற மாதிரி அப்படின்னு நடிங்க. இது எப்போ எழுந்து போதோ அப்போ போய் எடுத்துன்னு வந்துடலாம்.
அது இப்போதைக்கு எழுந்துக்கிற மாதிரி தெரியலையே.
ஐயோ கொரட்டை விட்டு தூங்குறாளுங்களே, இந்த அநியாயம் எங்கன்னா நடக்குமா? இவளுங்களாம் பொம்பளைங்களா என்னன்னு தெரியலையே.
ராணி ஒரு தாலாட்டு பாட்டு பாரு, தூக்கமே வர மாட்டுது.
பாடுவேன். அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடுமறை ஆடி விட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி. இந்த அண்ணன் குண்டானத்துமே தண்ணி பூச்சி வந்து மொத்த பேர் மூஞ்சில ஊத்த போற மாதிரிப்பா. இந்த தாலாட்டு பாட்டு வேற உங்களுக்கு ஒரு கேடு.
அவ பொறாம பிடிச்சவா அப்படிதான். நீ பாடு.
ஆரி, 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 ஆராரோ. ஐயோ இவளுங்க வேற சும்மா இருக்க மாட்டேறாங்களே. தாலாட்டு பாட்டு பாடுறேன்னு அவ்வளோ வெறுப்பேத்தின்னு இருக்காங்களே. பாடுங்க பாடுங்க, நல்லா பாடுங்க. பச்சை வண்ண கிளி வந்து பழம் கொடுக்க, கண்ணங்கர காக்கை வந்து மை கொடுக்க, ஆரிரோ ஆரி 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 ஆராரோ. இவளுங்க சொல்ற பத்தி கேட்க மாட்டாங்க. இவளுங்க நம்ம பார்க்காத மாதிரி எங்கன்னா மறைவா ஒரு இடத்துல போய் நின்னாதான் மற்றவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா அவளுங்க மட்டும் தூங்குறாளுங்க, வேலை செய்யாம. நீ அதை பார்த்துட்டு கம்முன்னு இருக்க, இடம் சண்டைக்கு வருவாங்க. நம்ம எழுந்து ஓடிடலாம்ப்பா. ஏண்டி மீனா போயிடுச்சுடி.
சரி நான் போயிட்டு அந்த சோளம் வத்தல் எடுத்துன்னு வரேன்னா.
ஆ போ போ. இந்த ஒயர் கூட இருக்கு பத்தியா, அதை போட்டு வச்சுக்கிறேன் பாரு.
சாப்பாடு எடுத்துன்னு வந்துடுவா, இப்போயே சாப்பிடலாமா?
வேணாண்டி வேணாண்டி, சோளம் மட்டும் எத்தனை வாடி. ராதிகா சொல்லுக்கா, வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கான்னு உனக்கு செய்ய முடியலையா? கை கால்லாம் வலிக்குதா? அது புதுசா வந்திருக்கல வேலைக்கு, அப்படிதான் இருக்கும். போ போ பழகிடும். வீட்டுக்கு போயிட்டு சுத்தண்ணி வச்சு குளிச்சா கொஞ்சம் அவ உடம்பு முடியெல்லாம் போயிடும். ஏன்னா வேலை செஞ்சு உனக்கு பழக்கம் இல்லை, எல்லா வேலையும் உங்க வீட்டுக்காரர் செஞ்சிருவாரு. அதான் கேட்டேன். பழகிக்க வேண்டியதுதான்க்கா. காசு வேணும்னா வேலை செஞ்சுதானே ஆகணும். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. மற்றபடி எந்த வேலை செஞ்சாலும் தப்பு இல்லைல்ல. செய்யலாம் செய்யலாம், கொஞ்சம் பழக லேட் ஆகும், அவ்வளோதானே. ஆமா நீ சொல்றது சரிதான்.
ஏண்டி அங்கே சாப்பாடு பேக்கும் காணோம், சோளமும் காணோம், எதுவுமே காணோம். எங்கே தான் வச்சுட்டு வந்தீங்க?
இது சாப்பாடு பேக்க காணுமா?